Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் 360. நான் உங்க ராதிகா.
நான் உங்க Vijay Dominic.
Dominic, last week ஃபுல்லா நம்ம எதை பத்தி நடந்ததை பத்திலாம் பேசிட்டோம். அதை தொடர்ந்து அதுக்கப்புறமா இப்ப தமிழக அரசியல்ல என்ன பரபரப்பா நடந்துட்டு இருக்கு?
அதாவது ஒரு நாட்டில் ஒரு நல்ல அரசியல் இருக்கு அப்படின்னா மக்களோட வாழ்வாதாரம் உயரணும்.
ஆமா.
ஆனால் நம்ம ஸ்டேட்ல பார்த்தீங்க அப்படின்னா போன வாரத்தில் current bill மின் கட்டண உயர்வு ஏற்பட்டிருக்கு. கட்டணங்கள் உயர்ந்ததுனால மக்களோட ஹார்ட் ரேஷியோவும் ரொம்ப உயர்ந்திருக்கு.
ஓகே.
அதாவது வந்து ஒரு படத்தில் நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஒரு டைலாக் சொல்லுவார், இந்த நரசிம்மாவை தொட்டா கரண்ட்டுக்கே ஷாக் அடிக்குன்னு.
கரண்ட்டுக்கு.
இப்போ கரண்ட்டை தொட்டாலும் ஷாக் அடிக்காது, கரண்ட் பில்லை கேட்டாலே ஷாக் அடிக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு மின் கட்டண உயர்வை தான் இப்போ தமிழக அரசு கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஒரு பக்கம் நம்ம எல்லாருமே ஆம்ஸ்ட்ராங், அதை தாண்டி நிறைய அரசியல், அதுக்கப்புறம் தேர்தல், இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்துட்டு இருக்கும்போது மின் கட்டண உயர்வை பற்றி ஒரு பக்கம் மக்கள்லாம் குமுறிட்டு இருக்காங்க. அது யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா சிறு குறு தொழிற்சாலைகள் வச்சுருக்கவங்க எல்லாருமே ஒரு பக்கம் வந்து அதனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ஓகே.
நம்ம அதெல்லாம் பார்க்காம இருக்கிறது போன வாரத்தில் நடந்த ஒரு பெரிய ஒரு அரசியல் தவறுதலாக நான் பார்க்குறேன்.
ஆக்சுவலா என்னன்னா, இந்த மின்கட்டண உயர்வை பொறுத்த வரைக்கும் 100 யூனிட்டுக்கு கீழே கரண்ட்டை யூஸ் பண்றவங்களுக்கு ஃப்ரீ, அதுல எந்தவித மாற்றமும் இல்லை.
ம். ஆமாம்.
அதே மாதிரி குடிசை வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கரண்ட் ஃப்ரீ.
ம். ம்.
இதை தாண்டி வேற என்னென்ன மாற்றங்கள் வந்து இப்ப இந்த current bill ஏறி இருக்கு. ஏன் சொல்றேன்னா, இந்த சொத்து வரி, தண்ணீர் வரி இதெல்லாம் ஏறும் போது மக்கள் எல்லாம் என்ன நினைச்சாங்கன்னா, சொந்த வீடு இருக்கிறவங்களுக்கோ சொத்து இருக்கிறவங்களுக்கோ தானே அது, நமக்கு என்ன, நம்ம வாடகை வீட்டுல இருக்கிறோம், நம்ம வாடகை கொடுக்க போறோம், அதோட அது முடிஞ்சிரும் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த மக்கள் இருக்காங்க.
ம். ம்.
பட் ஆனா அந்த சொத்து வரி அப்படிங்கிறது ஹவுஸ் ஓனர்ஸ்க்கு இருந்துச்சுனாலும் ஹவுஸ் ஓனர்ஸ் வந்து அவங்க வாடகை இருக்கிறவங்களுக்கு கூட வாடகை ஏத்துவாங்க, இல்ல மெயின்டெனன்ஸ் சொல்லக்கூடிய அந்த தொகையை ஏத்துவாங்க.
ம்.
ஸோ இன்டைரக்டா அது வந்து சாமானிய மக்களை பாதிக்கும். ஸோ அப்படி இருக்கும் போது இந்த மின்கட்டண உயர்வு சாமானிய மக்களை எப்படி பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ ராதிகா, உங்க அண்ணன் வந்து கத்தி படத்தில் ஒரு டைலாக் சொல்லியிருக்காரு, செல்போன் ஆடம்பரம், தண்ணி அத்தியாவசியம் அப்படின்னு.
என்ன டைலாக்? ஆமா.
செல்போன் ஆடம்பரம், தண்ணி அத்தியாவசியம்.
ஒரு ஆடம்பர பொருளில் வந்து நீங்கள் எவ்வளோ ரேட் ஏற்றினாலுமே அதனால மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்காது. காரணம் என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து ரெகுலராக ஒரு ஹேர் சீரம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஆடம்பர ஒரு பொருள் தான்.
ஓகே.
திடீர்னு அதில் ஒரு 100 ரூபாய் ஏற்றிட்டாங்கன்னா நீங்கள் அந்த சீரம் வாங்க போகிறதில்ல.
லைக் அந்த ஃபோன் ரீசார்ஜ் இப்போ ஏத்திட்டாங்களா அந்த மாதிரி.
அது மாதிரி இப்போ நம்மலாம் பிஎஸ்என்எல் மாறுறோம்ல, அது மாதிரி தான் வச்சுக்கோங்களேன்.
ம். அந்த மாதிரி.
நீங்கள் அந்த சீரம் வாங்காமல் அதுக்கு பதிலாக ஒரு கம்மி ரேட்டில் இருக்க ஒரு சீரம் வாங்குவீங்க.
ஆமா
இதுதான் ஆடம்பர பொருட்கான செல்ஃபோனாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துக்குமே ஒரு விஷயம் காஸ்ட்லியாக போகுதுன்னா நம்ம அதுக்கு அந்த பட்ஜெட்டில் இருக்க இன்னொரு பொருளை தேடுவோம். ஆனால் அத்தியாவசிய பொருட்களான தண்ணி, சாப்பாடு, வீடு, இது மாதிரியான விஷயங்களுக்கு ரேட் ஏற்றுனா அது இல்லாமல் உங்களால் இருக்கவே முடியாதுல்ல.
ஆமா
இப்போ கரண்ட் இல்லாமல் நீங்கள் இருந்துருவீங்களா? டிவி இல்லாமல் இருந்துருவீங்க, மொபைல் இல்லாமல் இருந்துருவீங்க, கரண்ட் இல்லாமல் இருப்பீங்களா?
முடியாது.
அது ஒரு அத்தியாவசியம். இந்த அத்தியாவசிய பொருளை கை வைக்கும் போது தான் வேற வழியே இல்லாமல் நம்ம அதை கட்டி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் வருது. ஆனால் நம்மளாம் என்ன பண்ணுவோம்னா, current bill ஏறிடுச்சா இனிமேல் ஏசியை டைமுக்கு ஆஃப் பண்ணிடுவோம், டிவியை வந்து டைமுக்கு ஆஃப் பண்ணிடுவோம், லைட்லாம் கரெக்டாக பகல் ஆஃப் பண்ணிடணும்னு நினைப்போமே தவிர ஆடம்பர பொருளுக்கும் ஒரு அத்தியாவசிய பொருளுக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு அரசியல்ல மாட்டிக்கிட்டோம்.
ஓகே. ம்.
நீங்க ஒரு கேட்ட கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இது எங்கெங்க பாதிக்குன்னு சொன்னீங்கல்ல, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. ஒரு பிக் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறத தாண்டி ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரின்னு சொல்லிட்டு சிறு சிறு தொழிற்சாலைகள் இருக்கும். அதுக்கப்புறம் இதை வச்சே நிறைய பேர் வீடுகள்ல இருந்து தொழில் பண்ணக்கூடியவங்களாம் இருப்பாங்க.
ஆமா. கரெக்டு.
இவங்களும் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக பாதிக்கப்படுவாங்கன்றது. ஏன்னா ஆல்ரெடியே ஜிஎஸ்டி வந்து நம்ம மக்களை எந்த அளவுலாம் பாடுபடுத்துச்சுன்னு நமக்கு தெரியும். தீப்பெட்டி தயாரிக்கிறவங்களுக்கும் கடலை மிட்டாய் தயாரிக்கிறவங்களுக்குமே ஜிஎஸ்டியை போட்ட அரசு ஒரு பக்கம் இருக்கு.
ஜிஎஸ்டி, எஸ்.
ஸோ அந்த அரசை நம்ம விமர்சனம் பண்ணும்போது நான் மட்டும் அதான் நேனன்ட்டு இழிச்ச வாயிலுவான்னு சொல்லி, அதுவும் உங்க அண்ணன் படத்தில் இருக்கிற ஒரு டைலாக் தான்.
அந்த மாதிரி கரெக்டு.
அது மாதிரி வந்து நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணது நேனன்ட்டு இழிச்ச வாயில்வா இல்லை, தமிழ் பக்கம் இழிச்ச வாயில்வா அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
சரி,
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த உதய மின் திட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல கட்சிகள் வந்து அரசியல் பண்றாங்க.
சொல்லிடுங்க. பண்றேன். ஆக்சுவலி இதுதான் கேட்க வந்தேன்.
ம்.
இதை வச்சு அரசியல் பண்றவங்க, ஏன்னா ஒரு சின்ன விஷயம் கிடைச்சாலே அரசியல் பண்ணக்கூடிய மக்கள் நம்ம மக்கள். ஸோ அப்படி இருக்கும் போது என்னதான் ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்தாலும் இல்லை நாம் தமிழர் நிர்வாகி கொலை எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ இந்த மின்கட்டண உயர்வை அதிகமா பேசுறது அரசியல் கட்சி தலைவர்கள்.
ம்.
அதிமுகல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தான் ஏத்தணும்னு சொன்னி அப்ப வந்து நீங்க என் மேல கம்ப்ளைண்ட் பண்ணீங்க, இப்ப நீங்களும் ஏத்துட்டீங்களா, என்ன ஆச்சுன்னு எடப்பாடி கேட்கிறாரு.
ம். அதான் அவங்க சொல்றாங்கல்ல, நீ கையெழுத்து போட்ட நீ தான். அதாவது பார்த்தீங்கன்னா, நீட் எக்ஸாம் கொண்டு வந்தது எடப்பாடின்னு சொல்லுவாங்க. ஆனா அது கையெழுத்து போட்ட கலைஞர்.
ஆமா, கலைஞர். எஸ்,
ஸ்டெர்லைட்டை கொண்டு வந்தது எடப்பாடின்னுவாங்க. ஆனா அது கையெழுத்து போட்டதும் கலைஞர். இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். அது மாதிரி தான் இது. உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்ட அப்படிங்கிற ஒரு கதை தான் இருந்தது.
நான் நீ கேட்டேன்.
ஆக மொத்தம் மின் கட்டண உயர்வு இந்த வாரம் வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை மக்கள்கிட்ட ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
உங்க அண்ணன் எதுவுமே சொல்லலையா இதுக்கு, மின்கட்டண உயர்வுக்கு?
நீங்க எங்க அண்ணனே போட்டு அல்லையில அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏங்க நீங்க வந்து அண்ணா அண்ணா நடிகர் விஜய் சொல்லும் போது சொல்லிடுங்க, உங்க அண்ணன் என்ன சொன்னாருன்றதை மென்ஷன் பண்ணிருங்க.
ம். எனக்கு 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 ரெண்டு எனக்கு 3 அண்ணன் இருக்காரு மொத்தம். அதுல யாரை கேக்குறீங்க?
நான் வந்து சீமான் அவர்களை பத்தி கேட்டேன்.
சீமான் அவர். ஓ! அவர் வந்து மூத்த அண்ணன் அவரு.
கரெக்டு.
ஏன்னா அதுக்கடுத்த ஒரு அண்ணன் உதயநிதி அண்ணன் இருக்காப்புல.
ஓ, நீங்க ஆக்சுவலி உதயநிதிக்கு ஒரு கவுண்டர் ஒன்று வச்சிருந்தீங்கல்ல, அதை எனக்கு இவரே சொல்லுவாரு, கேளுங்க.
அதுக்கடுத்து இல்ல இல்ல வேணாம் வேணாம். அது ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, அதுவும் மின் கட்டணத்துக்கு தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்மையில அது உதய் மின் கட்டணம்னு சொன்னாங்க. இது உதய் மின் கட்டணமா இல்ல உதயநிதிக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு மின் கட்டணமா அப்படின்னு ஒரு கவுண்டர் வச்சிருந்தேன்.
மின்கட்டணம் நண்பர்களே பாத்துக்கோங்க அவருடைய அண்ணனோட விளம்பரத்தை.
அடிக்கிறாங்க. அதாவது அடிக்கிறாங்க ராதிகா, அப்பெல்லாம் வெளியில போனா வெட்டுறானுங்களாம். அப்படிலாம் இல்ல, இது இவங்க தான் எனக்கு எழுதி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு.
ஓ, அது வேறயா?
இன்னொரு கவுண்டர் வச்சிருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டது. அவருமே வந்து முன்னாள் மின்சார வாரியத்துறை அமைச்சர் தானே.
மின்சாரத்துறை அமைச்சர். ஆமா,
அவருக்கு ஜாமீனை நீங்க மறுத்து விட்டு அது வந்து சந்தோஷமா இருக்க முடியுமா மக்கள்லாம்?
ஏன் ஜாஃபர் சாதிக்கு பெயில் கிடைச்சிருக்கு, சவுக்கு சங்கர் வெளில வந்துட்டாருங்க.
சவுக்கு சங்கர் அவர் என்ன டெரரிஸ்ட் அவரு?
இல்லைங்க, ஏன்னா சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் அவரோட அரெஸ்ட வந்து ரொம்ப பெருசா பேசினாங்க. குண்டர் சட்டம் போட்டோம், அவரோட உயிருக்கு ஆபத்து அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசப்பட்டுச்சு. இப்ப அவருக்கே ஜாமீன் கொடுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு செந்தில் பாலாஜி வந்து மிகப்பெரிய குற்றவாளியா? இன்னும் அவருக்கு ஜாமீன் கிடைக்கலையே.
ஆமா, அதாவது வந்து செந்தில் பாலாஜியோட ஊழல்லாம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் குற்றவாளிங்கிற கூட மன்னிச்சிடலாம். அந்த டிராமாஸ்ல எங்க மன்னிக்க முடியலன்னா டக்கு நெஞ்சொலின்னு படுக்கிறது, அறுவை சிகிச்சை.
வந்தது
டேய் யாரடா நீங்க இன்னும்
இல்ல. இதெல்லாம் நாங்க படத்திலே பார்த்துட்டோம். இந்த எம்ஜிஆர் நம்பியார் காலங்கள படம் பார்த்திருக்கீங்களா? ஏதாவது ஒரு போலீஸ் பிடிக்கும்னா டக்கு நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லிட்டு படுத்துருவாங்க.
அதாவது தனி ஒருவன் படத்துல அரவிந்த் சாமி சொல்லுவாரு, டக்குன்னு நெஞ்சு வலி நெஞ்ச பிடிச்சிரும் அப்படின்னு. தம்பிராம என்ன பண்ணுவாரு, ரைட் சைடு பிடிச்சி நெஞ்சு வலின்னு ஆர்ட் இந்த பக்கம் இருக்கடா அப்படின்ற மாதிரி தான் டக்குன்னு நெஞ்சை பிடிச்சிட்டு மூணு மூஞ்ச முட்டை அழுவா போல அறுவை சிகிச்சை என்னாரு. இதுக்கு நம்மளால ஒரு வீடியோ வேற போட்டார், திமுக திருப்பி அடிச்சா தாங்காதுன்னு.
கரெக்ட் தான்.
ஸோ இந்த இவ்வளோ வன்மங்களை வந்து செந்தில் பாலாஜியோட ஜாமீனுக்காக மக்கள் மீது வந்து ஏற்றப்பட்ட ஒரு வரியான் இருந்தது. கூடவே ஜாபர் சாதிக் அண்ட் சவுக்கு சங்கர்னு ஒரு கண்டென்ட் எடுத்தீங்க. ஸோ அதை அப்படியே கன்டினியூ பண்ணீங்கன்னா அடுத்த லீடு வந்துடுவேன்.
ஆமா. இல்ல ஒண்ணும் இல்ல, அவங்க ரிலீஸ் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் சவுக்கு சங்கர் அவர்கள் ஏதாவது வீடியோ போடுவார்னு நினைக்கிறீங்களா? ஏதாவது பேசுவாருன்னு நினைக்கிறீங்களா?
பேசுவார் தான் டிக்டாக் நண்பர்களே, இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா அப்படிங்கிற மாதிரி வீடியோ தான் போட முடியும். அவர்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்லேயே எந்தெந்த விஷயங்கள் நன்னடத்தை அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது அட்டஸ்ட் வாங்கி தான் விட்டுருக்காங்க.
ஓகே, சில நிபந்தனைகளோட அவர் வந்து ஜாமீன்ல வெளில வந்திருக்காரு.
நீங்கள் வெளியில போய் எதாவது பேசணும், எதாவது பேசக்கூடாது, நீங்கள் பேசவே கூடாதுன்ற நிபந்தனைகள்லாம் வந்தாலும் வந்திருக்கும்.
ஓ ஓகே.
ஒருவேளை அவர் வந்ததுக்கப்புறமா
சாப்பிடுறது தவிர வேற எதுவும் அவர் வாய் தரக்கூடாது அந்த மாதிரி.
ஒரு கொட்டாயெல்லாம் விடுவாப்புல.
ஓ
ஒருவேளை வந்து இது மாதிரியெல்லாம் நீங்கள் பேசலாம். இப்போ வந்து சிறைச்சாலைக்கு சென்ற திமுக அரசு வந்து பெயிண்ட்லாம் அடிச்சு நல்ல லைப்ரரிலாம் கட்டி சூப்பராக வச்சிருக்காங்கன்னு பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
இல்லை ம்
இந்த அளவுக்கு ஜெயில பண்றாங்க. அப்புறம் ஏங்க ஜெயிலுக்குள்ள இருக்கிற குற்றவாளிகளே வெளியில இருக்கிற குற்றங்களுக்கு காரணம்? நான் யாரை பத்தி சொல்ல வரேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியுது.
தெரியும் தெரியும் தெரியும்.
இப்ப இந்த ஆற்காடு சுரேஷ் அவருடைய மரணத்திற்கு அப்புறமா அவரை பத்தி நிறைய இன்ஃபர்மேஷன், அதாவது ஒரு சில பெரும் தலைவர்கள்லாம் இறந்ததுக்கு அப்புறமா நம்ம அவங்களுடைய மெமரிஸ் எல்லாம் சொல்லுவோம், அவர் இவ்வளவு நல்லது பண்ணியிருக்காருன்னு. பட் இப்போ வந்து ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மரணத்திற்கு அப்புறமா ஆற்காடு சுரேஷ்னா யாரு? ஆக்சுவலி நிறைய ரவுடிங்க பேர் நாங்க இப்பதாங்க கேள்விப்படுறோம். வித்தியாச வித்தியாசமா நிறைய ரவுடிங்க இருக்காங்க. அவங்க பேரெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 30-40 வழக்கு நிலுவையில இருக்கான். ஸோ அந்த மாதிரியான அவங்கள பத்தின நினைவுகள்லாம் இப்பதான் வெளில வருது. குறிப்பா ஆற்காடு சுரேஷ் வந்து என்னன்னா ஜெயில இருக்கும் போதே அவர் 3 நாள் கொலை பண்ணாராம்.
ம் வெயிட் அப்படிங்கிறது ஒரு பக்கம்.
அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு வெயிட்.
இது அரசியல் ரீதியாக பார்க்கும்போது எப்படின்னா, இப்போ எப்படா வந்து ஆளுங்கட்சியில் இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடக்கும், அதை வச்சு அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கருத்துல தான் மற்ற அரசியல் கட்சிகள்லாம் இருப்பாங்க.
ஓகே
அதாவது ஒரு டைலாக் சொல்லுவாங்க, ரொம்ப ஓல்டு பழமொழி தான், கிரிஞ்சாக தான் இருக்கும்.
சரி.
என்ன அப்படின்னா, அதாவது ஒரு ஆமாம், என்ன அப்படின்னா ஒரு டைலாக் ஒன்று இருக்கும், எல்லாருக்கும் கஷ்டம் தான் கோயிலுக்கு போவாங்க, ஆனால் கோயிலுக்கு இருக்க சாமிக்கே கஷ்டம்னா நம்ம எங்கே போகிறதுன்ற மாதிரி.
ஓ, அப்ப நம்ம சொல்றதெல்லாம் புதுசு, இது மட்டும் பழசா? ஆமா.
திமுக வந்து திமுக ஆட்சியில் அப்படி சட்டம் ஒழுங்கு இருக்கேன்னு சொல்லி நம்ம வந்து அதிமுக வந்து இன்னைக்கு கிளிப்பாடுறாங்க அண்ணன்னு பார்த்தா அதிமுக மலர்கொடி வந்துக்கிறாங்க உள்ள. யாரும்மா நீ அப்படின்னா, நான் அதிமுகவோட திருவல்லிக்கேணியில தொகுதியில அப்படின்னு துணை செயலாளராக இருக்கிறாங்க.
ஓ, துணை செயலாளரா இருக்கேன் அப்படின்ட்டாங்க.
ஏன்னா மறந்துட்டேன், டக்குன்னு thanks எடுத்து கொடுத்ததுக்கு.
ஆ. ஓ
அதுக்கப்புறமா சரி எங்க அண்ணன் அண்ணாமலை, எங்க அண்ணன் இருக்காப்புல இல்ல அது இன்னொன்று இருக்கு, அது அப்புறம் சொல்றேன், இதை முடிப்போம்.
ஆமா, அவர் எதுக்குமே அமைதியா இருக்க மாட்டாரு. ஓ ஓகே
எங்க அண்ணன் எதனா பேசுவாரு, பாஜகலேருந்து யாருன்னா வருவாங்கன்னா, பாஜகலேருந்து ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு முற்றுப்புள்ளி இருக்கு, ஆருத்ரா அப்படின்னு சொல்லி.
சரி. ஆமா, ஆருத்ர விஷயம்.
சரி பாஜகலேருந்து ஏதாவது வந்து நான் இல்லப்பா அதெல்லாம் இல்லப்பான்னு சொன்னா, அடுத்து அக்கா எங்க அக்கா ஒன்று அரெஸ்ட் ஆகியிருக்கு.
ஓ, அஞ்சல் அக்காவா?
5 5 5 லீஃப், 5 இலை, 5 லீஃப்.
ஓ ஓகே ஓகே. அதனால
ஸோ அஞ்சல் அக்கா பாஜகலேருந்து வந்துக்கிறேன். எங்க அண்ணன் காங்கிரஸ், ராகுல் காந்தி இருக்கிற கட்சி, நேர்மைக்கு பேர் போன கட்சி, காங்கிரஸ்லேருந்து வருவான்னு பார்த்தா காங்கிரஸ்லேருந்து வரல, தமிழ் மாநில காங்கிரஸ் GK Vasan உண்மைக்கு குரல் கொடுக்குற அவர் வந்து பேசுவார்னு பார்த்தா பேசியிருக்காரு.
மாநில
என் கட்சியிலேருந்து இந்த கொலைக்கு துணை போன ஒருத்தனா நான் நீக்க மாட்டேன்.
நீக்கியிருக்கேன்.
இல்லை என்னல சொல்றீங்க, இருக்கிற 4 கட்சியுமே வந்திருக்கு அப்படின்னு.
அப்போ எல்லா கட்சியில இருக்கிற ஒருத்தவங்க, திமுகல இருக்கிறவங்க கூட இதுல வந்து ஒரு அதாவது பாத்தீங்கன்னா இந்த கொலையில தொடர்புடைய இருக்க ஒரு நபரா வந்து திமுக இருந்து இருக்காங்க.
ஆமா, ம்.
சோ அப்போ ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்குல எல்லா கட்சியிலும் ஈக்குவலான பங்கு வந்து வகிச்சிருக்காங்க, கரெக்டா?
ஆமா. ம்.
சார், அதை தாண்டி இப்போ வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி, ஏங்க இதுல வந்து உங்க அண்ணனை விட்டீங்க, உங்க அண்ணன் கட்சி பத்தி சொல்லவே இல்லையே.
அதாவது பார்த்தீங்கன்னா, நண்பர்களே, இது வந்து ஒரு ரூமர் தான். இது வந்து இப்போ ரூமர் சும்மா அப்பதாங்க அடிக்க மாட்டாங்க, கமெண்ட்ல வந்துட்டுவாங்க.
ஓ சரி,
நீங்க வேற. ஆக்சுவலாக வந்து என்னன்னா, சீமான் அவர்களை நம்ம ஆம்ஸ்ட்ராங் வந்து விமர்சித்து ஒரு வீடியோ பேசியிருப்பார் ஒரு ஸ்டேஜில்.
ஓகே.
1000 பேர் 1000 கதை சொல்கிறான், அவனுக்கு கை தட்டுறாங்க.
ம்.
அதான் வந்து ஆமை கறி தின்றன்றான், அந்த கறி தின்றன்றான், கை தட்டுறோம். AK-74 சுட்டேன்றான், கை தட்டுறோன்ற ஒரு வீடியோ போட்டிருப்பாரு.
ஆமா.
இந்த வீடியோ பேசினதுக்காக தான் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த கொலையில ஈடுபட்டிருப்பாருன்னு சொன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இன்ஸ்டா, Facebook, யூடியூபர்ஸ், ட்ரோலர்ஸ் எல்லாருமே அவர் கொலை பண்ணியிருக்கணும் நேரம்.
மக்களே, இது அனைத்தும் கற்பனையே, நாங்க வந்து நிஜமா சொல்லல.
ம். இல்லை, நான் என்னோட நேர்காணலே ஒருத்தர் வந்து எடுத்து காமிச்சிருப்பாரு, இங்க பாருங்க இந்த வீடியோ ஒன்று இருக்கு, இதுக்காண்டி சீமான் பேர் உள்ள அடிபடுதுன்னு.
அப்படிங்களா? அப்போ எங்ககிட்ட எவிடன்ஸ் இருக்கு. ம்.
அப்ப அந்த ஒரு ஆமக்கறிக்கெல்லாம் அவர் வந்து கொலை பண்ணணும்னு பார்த்தா தமிழ்நாட்டில் யாருமே உயிரோட இருக்க முடியாது.
அப்ப கூட அவர் கட்சியில இருந்தே ஒரு நிர்வாகியை கொலை பண்ணிருக்காங்கல்ல.
அது வந்து குடும்ப தகராறுன்னு தான் சொல்றாங்க.
இங்க என்ன குடும்ப தகராறுனாலும் ஒரு அமைச்சர் தெருவுல ஓட ஓட விரட்டி கொலை பண்ணியிருக்காங்க.
ம்.
சோ அதுவே ஒரு பெரிய பார்க்கப்படுற விஷயம். ஏன்னா அமைச்சர் தெருவுங்கிறனால அங்க பாதுகாப்பு வந்து ஆபீஸ் நிறைய இருக்கும். அது இல்லாம காவல்துறைக்கும் அமைச்சர் வீட்டுக்கும் நடுவுல இது நடந்திருக்கு.
நம்ம இங்கே பேசிட்டு இருக்கோம். நம்ம ஸ்டூடியோ எங்கே இருக்கு? முதல்வர் அவர்களோட வீட்டுக்கிட்ட தான் வந்து நம்மளோட ஆஃபீஸே இருக்கு.
ஆமா இருக்கு,
இந்த ரோட்ல நிறைய சட்ட ஒழுங்கு நடக்கலையா?
கரெக்டு தான்.
அவ்வளோதான், சிம்பிள்.
பட் இருந்தாலும் வந்து அமைச்சர் தெருவுன்றப்போ அங்க போலீஸ் இல்லாம இருப்பாங்களா? ஓட ஓடி சரி இல்ல என்ன சொல்றாங்கன்னா, அவர் ஏன் ஓடினாரு? ஒரே இடத்துல இருந்தா அவங்க அழகா வெட்டிட்டு போயிருப்பாங்க. அவர் ஓடுற
அப்ப இருந்தாலும் செத்ததெல்லாம் உங்களுக்கு கவலை இல்லை, ஏன் ஓடி போய் செத்தாருன்ற கவலை இருக்கும் உங்களுக்கு.
இல்லங்க, அதுதான் நான் இப்ப அது பேசும் பொருளா இருக்கு. அமைச்சர் தெருவுல ஓடி ஓடி வெட்டி கொலை.
இப்ப பெரிய விஷயமா நீங்க எதை பார்க்கணும் அப்படின்னா, இப்ப பிடிஆர் அவரோட வீடு அமைந்திருக்கிற அந்த தெருவில் ஓட ஓட விரட்டி கொன்னாருங்கிறனால அவரோட வீடு இருக்கிற தெருவிலே விரட்டி கொல்ல முடியும்.
ஆமா,
இப்ப அவரோட தெருனா இப்ப என்ன பண்ணும்? தெருவோட ஸ்டார்டிங்லேருந்தே வந்து இந்த திருவிழா லைட்லாம் போட்டிருப்பாங்களே, 10 அடிக்கு ஒரு லைட், அது மாதிரி 10 அடிக்கு ஒரு போலீஸ் நிப்பாட்ட முடியுமா?
அமைச்சர் தெரு, அமைச்சர் தெரு கரெக்ட் தான். பட் இல்ல ஆக்சுவலி இல்ல, நான் என்ன மெயினா சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ ஒரு சாமானிய மக்களுக்கு எங்க போனாலும் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான சூழல் வந்து இப்போ வந்து குறிப்பா தலைநகர் சென்னையில வந்து அதிகமா பேசப்படுது.
என்ன இது? ம்.
எங்க போனாலும் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது, ரவுடிசம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா 6000க்கும் மேற்பட்ட A+ ரவுடிகள்ல வந்து சென்னையில வந்து இருக்கிறாங்க அப்படின்ற அந்த பகீர், எஸ் சென்னையில மட்டும் இருக்கிறாங்கன்ற பகீர் தகவலை வந்து இப்போ ரீசெண்டா வந்த சென்னை கமிஷனர் அவர் வந்து சொல்லியிருக்காரு.
சென்னையில். ம்.
ஸோ அப்படி இருக்கும் போது இப்பதான் ஒவ்வொரு ரவுடிகள் பேரா நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருக்கும்போது 6000 A+ ரவுடிகள் அப்படின்னு வரும்போது எந்த அளவுல தலைநகர்ல பாதுகாப்பு இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
நீங்க நம்ம இவ்வளவு விஷயம் பேசுற ஒரு நாட்டா இருக்கிறதே ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட ஒரு கொலை தான். இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து நம்மளோட தாத்தா பாட்டி காலத்துக்கெல்லாம் போக வேண்டியதா இருக்கு.
ஆமா,
கிட்டத்தட்ட பல வருஷத்துக்கு பின்னாடியான பல கதைகள் வருது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அஞ்சலன்றாங்க, அஞ்சலை யாருப்பா? ஆற்காடு சுரேஷோட மனைவின்றாங்க.
மனைவி.
ஆற்காடு சுரேஷ் யாருப்பா? ஆம்ஸ்ட்ராங்கோட நண்பர் தான். சரி ஓகே.
ம்.
அப்ப மலர்கொடி யாருப்பா? தோட்டம் சேகரோட மனைவின்றாங்க.
ஓகே.
தோட்டம் சேகரை போட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா மயிலை சிவகுமார்.
ஓ, பெரிய கதையா இருக்கும் போல இருக்கே.
அப்போ மயிலை சிவகுமார் இருக்காரா? இப்போ பார்த்தீங்கன்னா தோட்டம் சேகரை மயிலை சிவகுமார் போட்டார், மயிலை சிவகுமாரா தோட்டம் சேகரோட பையன் போட்டாரு.
அப்ப இவ்வளோ விஷயங்கள் வரும்போது தான் தெரியுது, அப்போ வந்து இவ்வளோ பெரிய ஒரு கேங்ஸ்டர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மாநிலத்துல தான் நம்ம இருக்கோம் அப்படின்னு. ஏன்னா கொலை நடந்தது சென்னையில. ஆனா பாருங்க, டெல்டா மாவட்டத்துக்கு போகுது, மதுரைக்கு போகுது, தென் மாவட்டங்களுக்கு போகுது, இப்படியே பல மாவட்டங்கள்ல அந்த கொலை இணைக்கப்படும் போது, அப்ப இத்தனை நாள் வந்து ஒரு 10 வருஷம் ஆச்சு, அது அதிமுகவா இருக்கட்டும், இல்லைன்னா இந்த கடந்த 3 வருஷம் ஆச்சு, இப்பதானே வந்து இவ்வளவு விஷயம் நடக்குது ஸ்டாலின் ஆட்சியில.
ஆமா ஆமா.
இந்த 13 வருஷம் எப்படி உங்களெல்லாம் கட்டி வச்சிருந்தாங்க, அடக்கி வச்சிருந்தாங்கன்னு நினைக்கும் போதெல்லாம் ரொம்ப பிரமிப்பா இருக்கு ராதிகா.
ஆக்சுவலா முதல்லலாம் இந்த அரசியல் கொலைகள் அப்படிங்கிறது சாதாரணம் அப்படின்னு பேசிட்டு இருந்த அந்த டைம்ல இப்போ வந்து எல்லாம் டிஜிட்டல் ஆயிடுச்சு. நம்ம போன்லயே எல்லாம் பாத்துக்கிறோம், செக் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த டைம்லயும் இந்த மாதிரி அரசியல் கொலைகள், ஆணவ கொலைகள்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ மக்களோட பாதுகாப்பை யாரு சரி பண்ணுவா அப்படின்றது பெரிய கேள்வியா இருக்கு.
ம்.
மாற்று கட்சியில இருந்து யாராவது வந்தா பார்க்கலாம்.
பார்ப்போம்.
சரி, இந்த ரவுடிசம் பத்தியே நம்ம பேசிட்டு இருக்கும் போது நீங்க முன்னாடி என்கிட்ட ஒரு சொன்னீங்க, என் அண்ணனை பத்தி ஒரு மேட்ரு இருக்குன்னு அப்புறமா சொல்றேன் அப்படின்னு. அது என்னது?
யாரை கேக்குறீங்க? 3 அண்ணன்ல யாரை கேக்குறீங்க? அதை சொல்லுங்க.
இல்லைங்க, மூத்த அண்ணன் சொல்லிட்டீங்க, அடுத்து உதய அண்ணன் சொல்லிட்டீங்க, இப்ப பேலன்ஸ் ஒரு அண்ணன் இருக்காருல்ல, அந்த அண்ணனை பத்தி சொல்லுங்க.
ஆமா. ஓகே. ஆமா.
என்ன கரெக்டு?
எங்க அண்ணன் அண்ணாமலையை பத்தியா? அவர் வந்து இப்போ ஆனா ஆல்ரெடி இப்போதான் திருச்சி சூர்யான்னு ஒருத்தர் எல்லா சேனல்லையும் உட்காந்து பல விஷயங்களை பகிரங்கமா பகிர்ந்துகிட்டு இருக்காரு.
ஓ ஆமா, ஓப்பனா சொல்லிட்டாரு.
ஆடியோ விட்றாப்புல, வீடியோ விட்றாப்புல, எல்லா சீக்கிரட்டையும் விட்டு இந்த நேரத்துல அண்ணாமலை அண்ணன் போய் ஏதாவது ஒன்று பேசி அப்ப இவரோட என்ன ஆல்ரெடி விட்டுட்டாப்புல, இத்தனாயிரம் கோடி சொத்து வச்சிருக்காரு, ஒய்ஃப் பேர்ல இவ்வளவு சொத்து இருக்கு, நீ இல்லைன்னா என்கிட்ட வந்து பேசு, எவ்வளவோ விஷயத்த சூர்யா முன்னாடி வச்சுட்டு இருக்காரு.
ஓ ஆமா,
ஆனா அண்ணாமலை வந்து திரும்ப பேசல.
ஓகே.
அண்ணாமலை பத்தி உங்களுக்கு தெரியும், பக்கத்து தெருவில் இருக்கிற ஒருத்தன் ஆட்டுக்குட்டின்னு சொல்லி அவன் ஆட்டுக்குட்டியை கூப்பிட்டா கூட பிரஸ் மீட்டை கூப்பிட்டு அவன் எப்படி என்னை ஆட்டுக்குட்டின்னு சொல்லலான்னு ஒரு காமன் நேரம் பேசுவார்.
ஏன் ஆட்டுக்குட்டி? கரெக்டு,
அதாவதுனா அப்படி இல்லைங்கன்னா கோல்டன் கிரசன்ட்னா தமிழ்நாடுனா ஏதோ ஒரு கதை விட்டுட்டு இருப்பாரு.
கரெக்ட் தான்.
ஆனா திருச்சி சூர்யா அவ்வளவு பகிரங்கமா பேசி கூட நம்மால் பேசலைன்னா, எங்க அண்ணன் பேசலைன்னா அவர் எவ்வளவு புனிதர்னு நீங்க பாத்துக்கோங்க.
ஏங்க அதுல ஏதோ ஒரு அப்ப உண்மை இருக்குன்னு தானே. ஏன்னா நான் நினைக்கிறேன் 10,000 கோடி அப்படின்னு திருச்சி சூர்யா சொல்றாரு.
ம்.
ஒரு அண்ணாமலை யோசிக்கலாம், 10,000 கோடி இல்லையே 20,000 கோடி தானே அப்படி கூட அவர் யோசிக்க வாய்ப்பு இருக்கு.
அதான், அதாவது அது வந்து உண்மை நீங்க சொல்றீங்க, ஆனா அது பொய் இல்லை அப்படின்னு நான் சொல்றேன்.
அதுக்குதான் லண்டன் போறாரோ?
ஆனா
நீங்க எல்லாம் ரெண்டும் ஒண்ணுதானங்க. ஐயோ ரொம்ப குழப்புறாரு இவர் வர வர என்ன.
அவர் வந்து அதனாலதான் லண்டன் போறாருங்கிறதையும் சொல்ல முடியாது. ஒருவேளை அதனாலதான் அவர் தமிழ்நாட்டுல இல்லைங்கிறதையும் நான் சொல்ல முடியாது.
ஆனா போல அப்படின்னு சொல்ல முடியாது.
எப்படி வேணா இருக்கலாம். அமைதியே சில பேரோட வாழ்க்கையில ரொம்ப நல்லதுங்கிறத எங்க அண்ணன் இப்ப புரிஞ்சுக்கிட்டாரு. குறிப்பா திருச்சி சூர்யா அவர்கள் பேச ஆரம்பிச்சதுல இருந்து இது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும்போது நம்ம சசிகலா லாஸ்டா டூர் போயிட்டாங்க போலயே, 96 ராம் மாதிரி.
ஆமா, ஆக்சுவலா ஆமாங்க, அவங்க டூர் கிளம்பிட்டாங்க. டூருன்னு சொல்லக்கூடாதுங்க, அது வந்து சுற்றுப்பயணம்.
உங்களுக்கு தான் சுற்றுப்பயணம், அம்மாவுக்கு அது டூர்.
ஆக்சுவலி ஏங்க டூர் போனோம்? அவங்க என்ன நினைச்சிட்டு இப்போ சுற்றுப்பயணம் கிளம்பிட்டாங்க?
சுற்றுப்பயணம்னா என்ன தெரியுமா ராதிகா?
இருங்க, இப்போ சுற்றுப்பயணம் கிளம்பிட்டாங்க.
ம்.
எதுக்கு சுற்றுப்பயணம் அப்படின்னா அதிமுகவை ஒருங்கிணைக்க. அதாவது எடப்பாடி தலைமையில ஒரு சில பேர், ஓ பன்னீர்செல்வம் தலைமையில, சசிகலா தலைமையில, டிடிவி தினகரன் தலைமையில அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பிரிஞ்சு இருக்கிறதுனாலதான் வாக்குகள் பிரிஞ்சிருக்கு.
சரி
சோ அதிமுக ஒருங்கிணைச்சிட்டா வர சட்டமன்ற தேர்தல்ல அதுவும் ஒரு ஆக்சுவலி அதிமுக பிரதான எதிர்கட்சி.
சரி.
சோ அப்படிங்கும்போது எல்லாரும் ஒன்றிணைச்சிட்டா திருப்பி வாக்குகள்லாம் ஒன்று சேர்ந்துரும். சோ நம்ம வந்து திமுக ஒரு டஃப் கொடுக்கலாம் அப்படின்ற அந்த நோக்கத்தோட அண்ட் மக்களோட பிரச்சனைகளை நேரடியா பார்க்க அவங்க சுற்றுப்பயணம் கிளம்பிட்டாங்க அப்படிங்கிறது தான் செய்திகள்ல வந்து செய்தி.
இப்போ வந்து இதுல எனக்கு 2 கருத்து இருக்கு. இதோட முடிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கடையை சாத்தணும்.
சரி, ஓகே, ஷட்டரை மூடிடுவோம்.
சொல்லுங்க.
அதனால வந்து 2 கருத்து என்ன தெரியுமா? முதல் கருத்து சுற்றுப்பயணங்கிறதுல நான் ஏன் வந்து இது சுற்றுப்பயணம் இல்லைன்னு சொல்றேன்னா, ஒரு பக்கம் ராகுல் காந்தி இருந்தார், சுற்றுப்பயணம் போனார், அண்ணாமலை போனார்.
ஆமா. கரெக்ட்.
சுற்றுப்பயணங்கிறது மக்களோட மக்களாக போகணுமே தவிர காரில் உட்காந்து எம்ஜிஆர் ஹாய் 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 அப்படின்னு சொல்கிற சுற்றுப்பயணம் கிடையாது.
ஓகே.
அதே நேரம் இவங்க போயிட்டு மக்களோட மக்களாக இருப்பாங்களாங்கிற ரொம்ப சந்தேகம். ஏன்னா அவங்க இந்த சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாம் வந்து மீன் பண்ணி பவுன்சர்ஸ்லாம் வச்சு இவன் நிறைய விஷயங்களை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ஓகே.
அதனால அது சுற்றுப்பயணங்கிறத நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் போய் அதிமுக இணைக்கிறதுக்கு டிடிவி தினகரன் பக்கத்து ஊர் தான், வா காரில் ஏறு, சென்னை வர ஒரு வேலை செக்கப் போயிட்டு வரோம்னு சொல்லி அப்படியே கூப்பிட்டு வந்துட்டு, அதுக்கப்புறம் எடப்பாடி அவர் அப்புறம் ஓபிஎஸ்ஸை ஃபோன் பண்ணி தம்பி இங்கே வாப்பா ஒரு முக்கியமான வேலை புது கட்சி ஆரம்பிக்க வரேன், அவரையும் கூப்பிட்டு அப்படியே கூப்பிட்டு எடப்பாடி அவர்களையும் கூப்பிட்டு 4 பேரும் பேச வச்சு சாப்பு உதிரிச்சு போடுவோம், யாருக்கு வருதோ பதவி எடுத்துக்கோ, இல்லை எடப்பாடி நீ ஏன் பதவி வச்சுக்கப்பா, ஜெயிச்சதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கோப்பா, பேசினா முடிஞ்சு போச்சு.
போயிட்டு ஓகே. எல்லாம் சேலம் தேனின்னு அப்படிதான் இருக்காங்க.
4 பேருக்கும் நடக்க வேண்டியதை
ஏங்க அதெல்லாம் ஒரு குழுவா? ஏங்க நீ கேள்வி கேட்கலாமா?
தமிழ்நாட்டு வடக்கில் ஆரம்பித்து தெற்கில் போய் திரும்ப கிழக்கில் போய் இங்கே போய் இங்கே போய் சுற்றி எதுக்கு என்ன இது? இது யாரை ஏமாத்துறது?
நாங்க வடக்குல போய் தெற்குல போய் கிழக்குல போனாதான் இந்த விஷயத்த நம்ம பேசணும்.
அப்போதான் கட்சி நாசம் போகும்.
நாங்க நாலு தெருவுல, நாங்க நாலு தெருவுல பேசிட்டா அது எப்படி வெளில தெரியும்?
வெளில தெரியும்
அதனால வடக்கு தெற்குன்னு நாங்க போவோம், எல்லா டைரக்ஷன்லயும் போயிட்டு பேசுறணும் அப்படின்னு தான் சசிகலா வந்து இப்ப யோசிச்சிருக்காங்க. மேபி அவங்க எடுத்திருக்க இந்த ஸ்டெப் வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கலாம்.
கட்சி வந்து ஒரு 4 தெருவில் போகுங்கிறீங்க தானே?
எங்க அதிமுகன்றது ஒரு பெரிய கட்சி, ஸோ நம்ம அதை வந்து எதுவுமே சொல்ல முடியாது.
கண்டிப்பாக.
ஆனா இப்ப அதிமுக பிரிஞ்சு இருக்கிறதுனால மேபி இந்த தோல்விகள் இருக்கலாம். அதனால ஒன்றிணைந்தா ஒருவேளை இந்த 2026.
இல்லை, இதில் எனக்கு ஒரு சின்ன ஒரு குறுக்கீடுக்கு மன்னிக்கணும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதிமுகன்றதுக்கு அது அமுகன்னு மேலே. ஏன்னா எடப்பாடியை சொல்லிட்டார், திராவிடம்னா என்ன கேட்டால் எனக்கு தெரியாது, அது அம்மாவோட முடிஞ்சு போச்சுட்டாரு.
தெரியாது.
அதனால அண்ணா திராவிட கிடையாது, ஆஹா முன்னேற்ற கழகம்.
அதிமுகன்னு மாத்திக்கலாம், அனைத்து தமிழர் முன்னேற்ற கழகம் அப்படி வேணா மாத்தி.
ஆமாம், அதிமுக கூட நல்லா இருக்கு.
இது நல்லா இருக்கே, பேர் நல்லா இருக்கே, இது நாங்க சஜஸ்ட் பண்ணிருக்கோம்.
ஆனால் கொஞ்சம் ஃபோர்ஸாக சொல்லும்போது ஒரு மாதிரி இருக்கும். அதிமுகன்னு யாரை மாத்திரம் அதிமுகன்ற, நீ தாண்டா அதிமுக அப்பமுகன்றான், அப்படியான விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இது மாதிரியான விஷயங்களோட இன்னைக்கு அரசியல் 360 கடையை நாங்கள் மூட நினைக்கிறோம்.
கரெக்டா இன்னைக்கு நிறைய விஷயங்களை நாங்க வந்து உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். இதுக்கப்புறம் இதை தாண்டி என்னெல்லாம் சொல்லலாம், இல்ல இதை பத்திலாம் நீங்க பேசுங்க அப்படின்னு நீங்க என்ன நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
Globe 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.